World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
தர்மசாஸ்திரா ஜோதிடத்தினுடைய மகளிர் அணி செயலாளரும் முதுநிலை ஆசிரியருமான திருமதி ஐஸ்வர்யம் மஞ்சுளாதேவி அவர்கள் இன்னைக்கு வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு இடங்களிலையும் பார்த்தீங்க அப்படின்னா எளிமையான சில பரிகாரங்களை செய்வதன் மூலியமாக, சமீபத்தில் ஒரு பரிகாரம் கொடுத்துருந்தேன். நம்மளோட கிளைண்ட்டு தான், நம்ம ஸ்டூடெண்ட்டு தான் அவங்க. சார், பக்கத்து வீட்டுக்காரங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலுமே சண்டை வந்துக்கிட்டு இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணணும் சார், அட்லீஸ்ட் எங்கிட்ட பேசாமலாவது ஏதாவது பண்ணுங்க அப்படின்னாங்க. ஒரே ஒரு சின்ன விஷயத்தை தான் பண்ணோம். ஒரு ஒன் வீக்கில் அவங்க இடத்தையே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கான இது இருக்குது. இது எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னா, தவறாக பல பேருக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம சொல்லக்கூடிய நபர் சரியானவங்களா அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு மட்டும்தான் அதை கொடுக்கணும். ஏன்னா அதை அவங்க தவறாக யூஸ் பண்ணி, ஓகேங்களா, நல்லவங்களை வெளியே அனுப்புனாங்கன்னா அந்த பாவம் நம்மளை தான் சேரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி யாருக்கு நம்ம கொடுக்கணுன்றத தாந்திரிகம் என்பது அதுதான். கிருஷ்ணன் நினச்சிருந்ததுன்னா துரியோதன் கூட இருந்திருக்கலாம். ஏன் பஞ்சபாண்டவர் கூட இருந்தார்? அவங்ககிட்ட தர்மம் இருந்ததுனால தான் பஞ்சபாண்டவர் கூட இருந்தார். அப்போ செய்யக்கூடிய விஷயம் தாந்திரிகமாக இருந்தாலும் அதை நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் அது உங்களை எந்த சூழ்நிலையும் கைவிடாது. அந்த மாதிரியான அற்புதமான தாந்திரிக விஷயங்களை பதிவு செய்வதற்காக இதோ உங்கள் முன் எங்களுடைய நம்முடைய தர்மசாஸ்திரா ஜோதிடத்துடைய முதல்நிலை ஆசிரியர் பேச பேச இருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் நான் வணங்கும் வராகி அன்னையும் வணங்கி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும், online Astro T V, online Princess T V, online Siddha T V உரிமையாளர் முத்துப்பணி அண்ணா அவர்களுக்கும், கதிரண்ணா அவர்களுக்கும், இங்கு குழுமியுள்ள அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு தாந்திரிக பரிகாரங்கள். ஏன் தாந்திரிகம்? இப்போ கண்டினியூவாக நான் வந்துட்டு தாந்திரிகம் தான் நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ இருக்கிற கூடிய காலம் என்ன காலம்? கலிகாலம், சரிங்களா? உங்களுக்கே தெரியும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கே ஒரு பெரிய ஒரு விபத்து, கோர விபத்து நடந்திருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த காலங்கள் எல்லாமே யாருனுடைய செயலாக்கத்தில் நடைபெறுது? ஒன்லி ராகு கேது தான் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? மீதி எல்லா கிரகங்களும் நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்குது. இதுதான் ரியாலிட்டி, சரிங்களா? அப்போ நாம போய் என்னதான் வந்து மனமுருக வழிபாடுகள் அந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணினாலும் ஒரு ஒருத்தருக்கு வந்து திருமணம் வரல, திருமண காலம் எனக்கு வ எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி அவருக்கு ஒரு முப்பது வயசுக்கு தாண்டிடுச்சு. அவருக்கு வந்து உங்களுக்கு தசா புத்தி இப்போ சரி வரலைங்க, இன்னும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு குரு தசால சுக்கிர புத்தியில ராகு அந்தரம் வரும் பொழுது இல்லை புதன் அந்தரம் வரும் பொழுது உங்களுக்கு திருமணம் நடக்குதுன்னு நம்ம ஜாதக வயசு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாருன்னா யாரு பொண்ணு கொடுப்பா?
இப்போ பையன் பொண்ணுக்கு இருபத்தி நாலு வயசுல ஜாதகம் எடுக்கிறோமோ இல்லையோ பையனுக்கு எடுத்துடுறாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? இருபத்தி மூணு ஆயிடுச்சுன்னா பையன் ஜாதகமா வருது. பார்த்தோம்னா பையனே இப்பதான் இருபத்தி மூணு, ஆல்ரெடி நிறைய மீட்டிங்கள் சொல்லியிருப்பேன். காலேஜ் முடிச்சோன்னா அவன் வந்து கொண்டுட்டு போய் வா குடும்ப வாழ்க்கையில திணிக்கிறாங்க. அந்த பசங்க வந்து என்ன லைஃப் லீட் பண்ணியிருக்கணும் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி கூட நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதனால இப்பெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னம்னா, காலங்கள் நம்ம வெயிட் பண்ண வெயிட் பண்ண அவங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு வேஸ்ட் ஆயிட்டு தான் இருக்கு. இப்ப நாலு வருஷம் முப்பது வருஷத்துல கல்யாணம் பண்றவங்களுக்கு நாலு வருஷம் கழிச்சு தான் உனக்கு குரு பலனே வருது, அந்த காலத்துல பண்ணாதான் சிறப்பா இருக்கும் அப்படின்னம்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தா என்ன ஆகும்? வரும். இல்லைன்னு நான் சொல்ல வரல, சரிங்களா? ஜாதகம் பொய்ன்னு சொல்ல வரல, எந்த விஷயங்களும் பொய்ன்னு நான் சொல்ல வரல. பட் அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா அவரு நினைச்சு கூடிய இருக்க இந்த காலகட்டத்தில், ஏன்னா இது வந்து கலியுகம், முத மாதிரி இல்ல. முப்பத்தஞ்சு வயசு ஆனாலும் நாற்பது வயசு ஆனாலும் நல்ல பையனா நல்ல பொண்ணா குடும்ப வாழ்க்கைக்கு ஏத்தவங்களான்னு பார்த்து கல்யாணம் பண்ற காலம் இப்பொழுது இல்லை. இது எப்படி ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி போயிட்டு இருக்கோ அதே மாதிரிதான் மனித வாழ்க்கையும் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதனால தாந்திரிக பரிகாரங்கள் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப முக்கியமானது. என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி ஃபாஸ்ட் ஃபுட் நம்ம நினைச்சோன்னே டக்குன்னு வந்து ஒரு நூடுல்ஸோ சேமியாவோ போட்டு ரெண்டு நிமிஷத்துல கிளறி சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஓடுறோமோ அதே மாதிரிதான். என்ன வயிறு நம்புதா? இப்ப சாதம் வச்சு குழம்பு ரசம் ஊத்தி எல்லாம் பொரியலோட சாப்பிட்டாலும் வயிறு நம்புது. அவசர அவசரமா சேமியாவை போட்டு தண்ணி ஊத்தி கலக்கி சாப்பிட்டு வந்தாலும் வயிறு நம்புது. நமக்கு என்ன தேவை அப்போ? வயிறு நம்பினா போதும், இதுதான் நம்மளுக்கு இப்ப தேவை, சரிங்களா? அதுதான் வந்து தாந்திரிகம். அதே இப்ப வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வாழ்க்கையில மெ மெயினா தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா, தொழில் பண்ணாம வாழ்க்கையில முன்னேறக்கு வாய்ப்புகள் கிடையாது. இதுதான் ரியாலிட்டி. எவர் ஒருத்தரும் மாசம் மாசம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தா வாங்கிட்டு இருக்கிறோமோ கடைசி வரைக்கும் நம்ம வந்துட்டு மாசம் மாசம் சம்பளம் வாங்கிட்டே தான் இருக்க முடியும். ஒவ்வொரு பெரிய சக்சஸ் ஆன பெரிய பெரிய மனிதர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீ வேலைக்கு போ, தப்பில்லை, ஏன்னா கூடவே ஒரு தொழிலை கையில வச்சுக்கோ. எவன் ஒருவர் மாசம் மாசம் ஒரு வேலையோட இரண்டு மூன்று வேலை தொழிலை செய்கிறாரோ அவரே வந்து பொருளாதாரத்தில் மென்மேலும் முன்னேற்றம் அடைகிறார்கள், அவர் தான் வந்துட்டு பொருளாதாரத்தில் சக்சஸ் அடைகிறார்கள் சொல்றாங்க, சரிங்களா? அப்போ நம்ம ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னா அந்த தொழில் வந்து சிறப்பா இருக்கணும், மெயின் அதுதானே. இப்ப கடை போட்டுட்டு ஈ ஓட்டிட்டு இருந்தோம்னா என்ன பிரயோஜனம்? அப்போ ஒரு நம்ம ஒரு தொழில் தொடங்குறீங்க, நம்ம கடைக்கு காலையில போனோம்னா ஆபீஸை வந்து ஓபன் பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணோன்னா ஒருத்தர் யாசகம் கேட்க வர்றாங்க அப்படின்னம்னா நீங்க யாசகம் கொடுங்க, வேணான்னு சொல்லல. ஏன்னா உங்களுக்கே ஃபர்ஸ்ட் போனி ஆகல, ஐ மீன் நீங்களே வந்து சேல் பண்ணல, உங்க உங்களுக்கு ஒரு வருமானம் அந்த நிமிஷம் வரலைன்னா நீங்க வந்து தானம் பண்ணக்கூடாது.
நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ நல்லா சொல்றேன், தானம் பண்ண வேணாம்னு நான் சொல்லல. ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட வருமானம் வராம அந்த அன்னைக்கு காலையில் கடை ஓபன் பண்ணோன்னே எனக்கு நான் வந்து ஒரு பத்து பைசா கூட ஒரு சேலே பண்ணல. பட் ஒருத்தர் வந்து யாசகம் கேட்கிறாரு அப்படின்னா நீங்க தருவது அவ்வளவு சிறப்பு கிடையாது. யாருக்குன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுக்கலாம், அதுக்காக நூறு ரூபாய் கொடுக்க ஐம்பது ரூபாய் கொடுக்கறது, நம்ம கடையில இருக்கிற திங்ஸ் கொண்டு போய் வாங்கி கொடு எடுத்து கொடுக்கறது அது வந்து சிறப்பு கிடையாது. சரிங்களா? அதுக்கு அடுத்த விஷயம், நீங்க வந்து தொழில் உங்களுக்கு வந்து திருஷ்டிகள், தொழில் நிறுவனங்கள், உங்களுடைய தொழில் நிறுவனங்கள்ல நிறைய வருமானம் வரணும் அப்படின்னம்னா எல்லாரும் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கணும். அது நல்லாவே சொல்லியிருக்கேன். சரிங்களா? குலதெய்வ கோயில போயிட்டு ஒண்ணு குலதெய்வம் கோயிலுக்கு கொடுக்குற சந்தனத்தையோ இல்ல மஞ்சள் கொடுப்பாங்க. அம்மன் கோயிலா இருந்தனா மஞ்சள் கொடுப்பாங்க, இல்லைன்னா சந்தனம் கொடுப்பாங்க. நீங்க கேட்டு வாங்கிட்டு வந்து கொஞ்சமா, சரிங்களா, நிறைய போடணும்னு இல்லை, ஒரு கை ஒரு துளி எடுத்து ஒரு டம்ளர்லயோ ஒரு எப்பவுமே வந்து ஒரு பித்தளை கிண்ணம் வச்சுக்கோங்க. ஒரு சொம்பு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. செம்பு சொம்புல தண்ணி வச்சுக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு தரும். பூஜை அறையில சாமி படத்துக்கு முன்னாடி எப்பவுமே செம்பு பாத்திரத்துல கொஞ்சம் வந்து சொம்புல வந்து நீங்க தண்ணீர் வந்து வச்சுக்கணும். சரிங்களா? தண்ணீர்ல மஞ்சள் கலந்து நீங்க எப்பவுமே கூட வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா சந்திரன் என்ன காரகம் ஓடும். சரிங்களா? அப்ப என்ன ஆகணும், அதே மாதிரிதான் நம்மளுக்கும் வருமானம் வந்துட்டு பெருகும்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப வந்து அந்த சந்தனத்தை வந்து கொஞ்சம் ஒரு பிடி சந்தனம் எடுத்துட்டு அதை வந்து தண்ணியில ஒரு ப தன் டம்ளர்லயோ அல்லது வந்து அந்த சொம்புலயோ கலந்து அந்த உங்களுடைய தொழில் நிறுவனம் ஃபுல்லா வந்து நீங்க தெளிச்சு விடுங்க. தெளிச்சு விட விட என்ன ஆகும் அப்படின்னு பண்ணா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில எப்படி ஒரு படி கூட நீங்க எடுத்து வைக்க முடியாது. நான் நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். நீங்க ஆயிரம் கோயில் போனாலும் எவ்வளோ உலகத்துல இருக்கிற எல்லா கோவிலையும் நாம் எம் கால் படாத இடமே கிடையாதுன்னு நீங்க போயிட்டு வந்தாலும் குலதெய்வம் நம்ம மனசுல நினைக்காம குலதெய்வம் கோயிலுக்கு போகாம இருந்தீங்க அப்படின்னா அங்க எத்தனை நீங்க விஷயங்கள் பண்ணினாலும் எத்தனை பலன்கள் நீங்க வாங்கிட்டு வந்தாலும் ஒரு பர்சன்டேஜ் பாயிண்ட் பாயிண்ட் பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு பலன் கொடுக்காது. சரிங்களா? என்னதான் இருந்தாலும் யார் என்ன என்ன அவங்களுடைய ப்ரிடிக்ஷன் அவங்களுடைய பலன் எல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை கேட்பாங்க. இது உன் பிள்ளையா, இது வந்து உன் பையனா அப்படின்னு கேட்டா ஆமா என் புள்ளதான் பையன் தான் உன்னை வந்திருக்கான் பார்த்து பண்ணுன்னு சொன்னா மட்டும்தான் அவங்க நீங்க என்ன கோரிக்கையா இருந்தாலும் செய்வாங்க. அதனாலதான் பரிகாரம் நமக்கு எந்த பரிகாரம் கோயில் போறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடியதே குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நீங்க போய் பரிகாரம் பண்ணுங்க. குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரமா இருந்தாலும் வீட்டுல வந்துட்டு குலதெய்வத்தை நினைச்சு ஒரு கனி மஞ்சள் துணியில வந்து ஒரு காயின் போட்டு கட்டி வச்சு முடி வச்சுட்டு நீங்க வந்து மனதார வேண்டிட்டு அந்த காரியம் போய் பண்ணிட்டு வாங்க. அப்பதான் வந்து சிறப்பா அது பலன் கொடுக்கும்.
நீங்க காசி பரிகாரமே பண்றீங்க, காசியே போய் உங்க பாவத்தை கழிக்கிறேன்னு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வத்தை நினைக்காம நீ காசி போய் என்ன பரிகாரம் பண்ணி எங்க உருண்டு வந்தாலும் அந்த வந்து பலன் பரா பலன் கிடைக்காது. குலதெய்வத்தை நினைச்சு அதுக்கு தான் காசி போறதுக்கு முன்னாடியே குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு தான் நம்ம டீம்லயே போவாங்க. ஓகேங்களா? அதனால வந்து குலதெய்வம் தான் மஸ்ட். அதனால குலதெய்வம் கோயில் இருந்து இல்லை ஒரு திண்ணீர் தான் கொடுப்பாங்க அப்படின்னா அந்த திண்ணீர் வாங்கிட்டு வந்து அதை வந்து நீங்க தெளிச்சு விடணும். வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் வந்து கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பணம். நிறைய விஷயங்கள் நான் பணத்தை பத்தி பேசியிருக்கேன். பணம் வந்து நம்ம ஒருத்தர் கொடுக்கும் பொழுது எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஐயோ நான் பணம் கொடுக்கறேனே அப்படின்னு நினைச்சு கொடுக்கணுமா? சந்தோஷமா கொடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். கலவணியம்மா அப்படிதானே சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? சந்தோஷமா கொடுக்கணும். கொடுத்தாதான் நம்மளுக்கு சந்தோஷமா அது வரும். ஏன்னா என்ன கொடுக்குறோமோ அதுதான் திரும்பி வரும். ஓகேங்களா? அப்ப சந்தோஷமா நம்ம வந்து பணம் கொடுக்கணும். பணத்தை ஒருத்தர் கொடுக்கும் பொழுது எப்படி கொடுக்கணும் அப்படின்னம்னா, தலைப்பாகம் வந்து சரிங்களா, இந்த தலை அது வந்து நம்மளை நோக்கி இருக்கணும். சரிங்களா? இந்த தலை வந்து நம்மளை நோக்கி இருக்கணும். இங்க ஒயிட் ஸ்பேஸ் தான் வந்துட்டு கொடுக்குறவங்களை நோக்கி இருக்கணும். சரிங்களா? இப்படிதான் நம்ம பணம் கொடுக்கணும். இப்படி மாத்தியெல்லாம் பணம் தலைகீழாவெல்லாம் பணம் கொடுக்க கூடாது. அது வந்து பணத்தை அவமதிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பண சேமிப்புல வந்துட்டு குறைபாடுகள் வந்துட்டு ஏற்படும். ஓகேங்களா? ஏன்னா பணத்தை வந்துட்டு எவ்வளவு தூரம் மதிக்கிறோமோ அவ்வளோ தூரம் தான் அது நம்மளை வந்துட்டு மதிக்கும், அவ்வளோ அதை வந்து நம்மளை ஈர்க்கும், கிடைக்கும், எல்லாமே பண்ணும். இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் பணத்தை ஈர்ப்பதற்கு. அதே மாதிரி திருமணம் நடக்கணும் அப்படின்னா நிறைய நீங்க கோவில் குளமெல்லாம் போயிருப்பீங்க. சரிங்களா? திருமணம் எனக்கு தடையாயிட்டே இருக்கு அப்படின்னா பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய, சரிங்களா, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு, சரிங்களா, மா பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள விநாயகர் போயிட்டு அங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னம்னா அங்க கல்யாண உற்சவம் நடக்கும். சரிங்களா? அந்த கல்யாண உற்சவத்துல வந்து இப்ப கலந்துட்டு வந்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு திருமணம் டிலே ஆயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த திருமணம் வந்து கை கூடும். ஏன்னா பாண்டிச்சேரிங்கிறது வந்து எந்த அளவு வந்து உங்களுக்கு ராகு கேது ரெண்டுனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற இடம் எதுன்னா பாண்டிச்சேரி. சரிங்களா? ராகு ஆதிக்கம்னா என்ன? பாண்டினாவே என்ன சொல்லுவோம்? ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். அங்க இல்லாததா பாண்டி போயிட்டு வந்தா எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தா, அதுதான் நம்ம கேட்க. அங்க ராகு ஆதிக்கம். அதே மாதிரி சித்தர்கள் பூமி அப்படின்னாலும் அதுவுமே வந்துட்டு பாண்டிச்சேரியில தான். பாண்டிச்சேரியில சித்தர்கள் அதிகமாக இன்னும் உலாவி கொண்டிருக்கக்கூடிய இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில அதிகமாக நம்மளுடைய பாண்டிச்சேரியில இருக்கு. அதனால பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் வந்து அவ்வளோ விசேஷமான விநாயகர். அவரை பத்தி பேசணும்னாவே ஒரு மணி நேரத்துக்கு மேல போயிடும். அப்கமிங் பாண்டிச்சேரி மீட்டிங்ல அதை பத்தி பேச வாய்ப்பு வரும். சரிங்களா? அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் கோயில் போயிட்டு திருமண உற்சவம் நீங்க வந்து பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக திருமண முயற்சிகள் வந்து கைகூடும். தொடர்ந்து ஒரு அஞ்சு வாரம் போயிட்டு வாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்ப நம்ம அடிக்கடி சொல்றது, நான் ஏதாவது முக்கியமான விஷயம் வீட்டுல பேசணும்னு நான் டிஸ்கஸ் பண்றதுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உட்கார்ந்தாவே சண்டை வந்துடுதுங்க. முக்கியமான விஷயம் தான், அவள்கிட்ட ஏதாவது பேசணும்னு போனாவே அன்வான்டா சண்டை வந்துடுது. அப்படின்னா யாரா இருந்தாலும் கணவனோ மனைவி ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறீங்க, இல்ல பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றோம், பார்ட்னர்ஷிப்ட பார்ட்னர்கிட்ட ஒரு முக்கியமான டீலிங் பத்தி டிஸ்கஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி, சரிங்களா, மாதுளம் பழம் இருக்குல்லவா, மாதுளம் பழத்தை வந்து ஒரு பவுல்ல சீட்ஸ் எடுத்துட்டு அதுல தேன் கலந்து, சரிங்களா, தேன் கலந்து ரெண்டு பேரும் யார் பேசுறீங்களோ அவங்க ரெண்டு பேரும், இப்ப கல்யாணம் சம்பந்தமா பேசுறாங்க, சரிங்களா, இப்ப ரெண்டு பேர் வர்றாங்க, இப்ப பெண் வீடு மாப்பிள்ளை வீடு அப்படி ரெண்டு பேர் பேசுனா சுமூகமா முடிஞ்சிரும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும், சரிங்களா, இந்த மாதுளம்பழத்துல தேன் கலந்து சாப்பிட்டுட்டு பேசணும் அப்படின்னம்னா அந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். அதுவே கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருக்குது, பேசினாவே சண்டை வந்தோன்னா இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட். உங்களுக்கே தெரியும், நான் கொடுத்ததை மட்டும்தான் இங்க வந்து பேசுவேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் நம்மளுக்கு சொல்ற விஷயங்கள், இப்ப ராகு டிரான்சிட்ல சனி டிரான்சிட்ல மாறின பின்னாடி நம்மளுக்கு வர்றது எல்லாமே என்ன காரணம்னே தெரியல, மனசு வந்து ரொம்ப குழப்பமா இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் சண்டை வருது, கோவம் வருது. இப்ப லேடிஸ் நம்மகிட்ட சொல்ற கிளைண்ட்ஸ் எல்லாமே தான், என்னன்னே தெரியலைங்க, சண்டையா வருது, கோவம் வருது, எதுக்கு கோவப்படுறேனே தெரியல, மனசு ஒரு மாதிரியாவே இருக்குது. அதே மாதிரி மன சஞ்சலங்கள், மன கோபம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப சந்திரன் ராகு இருக்குது, இப்ப ரே சந்திரன் ராகு போயிட்டு இருக்குது, தசாபுத்தி இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சந்திரத்துல பாதகாதிபதி திசை எதனாலும் சரி அப்படி இருக்குது அப்படின்னா நீங்க பௌர்ணமி அன்னைக்கு, இப்ப லாஸ்ட் வீக் தான் பௌர்ணமி முடிஞ்சிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்கமிங் மந்த் பௌர்ணமி வரும். பௌர்ணமி வெளிச்சத்துல நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு மேல ஒரு சொம்புல, சரிங்களா, பெரிய சொம்புல நீங்க வந்து தண்ணி எடுத்து, ஏன்னா வாட்டர் பாட்டில வைக்கலாம், வேணா வைக்க கூடாது, சரிங்களா. பிளாஸ்டிக் எல்லாம் என்ன காரகம், அவன் அவன் பிரச்சனைக்கு தான் நாம போய் அதை பண்றோம். ஏன்னா இப்பெல்லாம் நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், காரணம் காரியம் இல்லாம எந்த விஷயம் நடக்காது, சரிங்களா. அப்ப என்ன பண்ணணும், செம்புல சொம்புல நீங்க வந்து தண்ணி எடுத்து நில ஒளி படுற இடத்துல, சரிங்களா, ஒண்ணு வாசலுக்கு வெளியிலயா இருக்கலாம், இல்ல மாடியில இருக்கீங்க, அபார்ட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா மே வெளியில நீங்க வந்து வச்சிருங்க. மினிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு மேல எவ்வளவு நேரம் வேணா இருக்கலாம், ஒரு டூ ஹவர்ஸ் தான், அதுக்கு மேல எல்லாம் விட வேண்டாம். வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்க குடிச்சிட்டு வரலாம், சரிங்களா. அது குடிக்க குடிக்க என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அந்த மன சஞ்சலம், மனத்தினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து தீரும். அதே மாதிரி சந்திரனால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். தண்ணி மட்டும்தான் குடிக்கணுமா அப்படின்னா சந்திரனா என்னன்னு சொல்லலாம், ட்ரெஸ். நம்ம போடுற ட்ரெஸ்ஸும் நாலாம் பாவம் தானே. நாலாம் பாவம் யார் அதிபதி? காலபுருஷ தத்துவப்படி சந்திரன், சரிங்களா. அப்போ நீங்க துணியெல்லாம் துவைக்காம இருந்தாலும் சரி, ஏன்னா மூட் ஆஃப் ஆனா துணி துவைக்க மாட்டோம், ஆமாவா இல்லையா? ஒரு சில கோவம் வந்தா போய் பிடிச்சி கிழிச்சிருவோம், சரிங்களா. கிழிக்கிறது ஒட்டுறதெல்லாம் எந்த கிரகம் வரும்?
சரிங்களா? ராகு கேது தான். அப்போ மனசு ரொம்ப வீக் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ராகு கேதா மாறிடுவோம். சந்திரன் ராகுவா மாறும், சந்திரன் கேதுவா மாறும். ஒண்ணு கிழிச்சு தொங்க போட்டுறது. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்னா, ஒன்று தண்ணி வச்சு நீங்க குடிக்கலாம், இல்லைன்னா சந்திரன்கிற நம்மளுடைய ஆடைகள் இருக்கலவா அந்த அன்னைக்கு துவைச்சு, இல்லைன்னா துவைச்ச துணியா இருந்தாலும் பரவாயில்ல, கோவம் வந்து எல்லாத்தையும் எடுத்து கொண்டுட்டு போய் வெளியில நல்ல இடம் இருக்குதுன்னா ஒரு பெட் ஒரு கட்டில போட்டு துணி எல்லாத்தையும் எடுத்து கொண்டுட்டு போய் நிலா வெளிச்சத்துல போட்டுரு. சரிங்களா? மறுபடியும் அதை எடுத்து வந்து அதை வந்து யூஸ் பண்ணுங்க, போடுங்க. மனம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடை எடுத்துக்கலாம். எப்ப போகணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு போகணும். குங்குமம் எடுத்துட்டு போயிட்டு மஞ்சள் எடுத்துட்டு போயிட்டு அங்க இருக்கிற கொண்டு போய் கொடுத்துட்டு, சரிங்களா, நீங்க வழிபாடு பண்ணி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு வரணும். சரிங்களா? ஒண்ணு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா யார் வேணாலும் போகலாம். கணவனும் தனியா இருக்காங்கன்னா கணவன் போகலாம், மனைவி போகலாம். இப்ப நாம சொல்லுவோம் கணவன் மனைவி போகலாம்னா பொண்ணோட அம்மா வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவெல்லாம் போக மாட்டாளுங்க, நான் தாங்க போகணும், நீ போனேன்னா நீ தாம்மா உன் புருஷன் கூட சேருவா, உன் புள்ள எப்படிம்மா சேருவா? சரிங்களா? கொஞ்சம் ப்ராக்டிக்கலா யோசிங்க. அதனால ஏன்னா வாழ்க்கைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஏன்னா இப்ப மன பணம் இருந்ததுன்னா பத்து செய்யுங்கிறதுல இருக்கு இருக்கு இல்லைன்னு சொல்ல வரல. வாழ்க்கைங்கிறத வந்து இப்ப போயிடுச்சு. ஏன்னா இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து சண்டை சச்சரவு பிரிவு. ஓகேங்களா? அன்னைக்கு ஒரு இது வீடியோ பார்த்தேன் நான், ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க அந்த அம்மா. இல்லைன்னா அந்த காலத்துல பாட்டி இருந்தாங்க. நான் கல்யாணம் போட பார்க்க போற பொழுது பையன் வந்து நிலவு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா ஆயிரம் ஐம்ப ஐம்பது பேர் கூட வந்தாங்க. பார்த்தா அஞ்சு நாலு அப்போ அமாவாசை எப்படி இருந்ததோ அது மாதிரிதான் இருந்தாங்க. என் பா பாட்டிகிட்ட போய் சொன்னா, ஏ போடி இதெல்லாம் ஒண்ணு பிரச்சனை கிடையாது, நீ கம்முன்னு வாய மூடு, நம்மளுடைய கௌரவ பிரச்சனைன்னு சொல்லி தடிச்சாங்க. அதுக்கடுத்து வந்து சரி சொந்த வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லி போனேன். அதுவும் ஒண்ணும் இல்லை, பெரிய தோட்டு துறவு இருக்குன்னு சொல்லி போனேன். அப்பவும் இல்லை, ஆயா நான் போக மாட்டேன்னு சொன்னேன். அதெல்லாம் இல்லை, நீ வாழ்ந்துதான் ஆகணும்னு சொன்னாங்க. அப்படி வாழ்ந்தங்காட்டி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா இந்த காலத்துல பாட்டி தாத்தாங்கிற ஒரு உறவே இல்லை. அதனால நினைச்ச பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கு வந்துருதுன்னு. இதுதான் ரியாலிட்டி. சரிங்களா? ஏன்னா ஆகும்னா பொண்ணு பேசுறதுலயே பொண்ணுன்னு பையனுடைய அம்மா அப்பா தான் பேசிக்கிறாங்க. இது சரிப்பட்டு வருதா அது சரி பண்ணி. நேத்து ஒருத்தர் வந்து பேச வந்தாரு, ஜாத பொருத்தம் பார்க்க வந்தாரு. சரிங்களா? பையனுடைய அப்பா சொல்றாங்க, நாம பொண்ணை பத்தி நாம பையனை பத்தி சொல்றதே அவங்க காதுல கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்றதா நாம கேட்கணும்னு நினைக்கிறாங்க. பையன் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான், பையன் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான், நாலு கோடி ரூபாய் சொத்து இருக்குது. ஏன்னா வந்து இல்ல அதுக்கு மேல வேணும்னு தான் சொல்றாங்க.
அதுக்கு மேல வேணும்னு தான் சொல்றாங்க. அதனுடைய என்ன சொல்ல வரோன்னே காது கேட்க மாட்டேங்கிறாங்க. பொண்ணுடைய அம்மா அப்பாவே தாங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த காலங்கள் அப்படி மாறிட்டு போகுது, காலம் மாறிட்டு வர்றது அது ரொம்ப சரியில்லாதவங்களுக்கு தெரியும். ராகு கேது ஆதிக்கம் அதிகமாக அதிகமாக ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாகும். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் செல்வம் சேரணும்னா அமாவாசை அன்னைக்கு மருதாணி வைக்க சொல்லியிருக்கேன். செல்வம் சேரணும், கணவன் மனைவி ஒற்றுமை வரணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு மருதாணி எப்ப வச்சாலும் உங்களுக்கு நல்லதுதான். மெயின் அமாவாசை அன்னைக்கு மருதாணி வைங்க. ஆண்களும் வைக்கலாம். ஆண்கள் கணவன் க கல்யாணம் ஆயிருந்தனா மனைவிக்கு வச்சு விடுங்க, மனைவி வந்துட்டு கணவனுக்கு வச்சு விடுங்க. ரெண்டு பேர்த்துக்கும் அந்யோன்யம் சிறக்கும், செல்வம் சேரும். அதுக்கு அடுத்தது இப்ப வந்து நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம் ராகுனுடைய ஆதிக்கம் அதிகம். ராகுனா இலூஷன், ஆமா தானே? மனக்குழப்பம், கண் திருஷ்டி, ஏவல், பின்னி எல்லாமே ராகு தான். சரிங்களா? அப்ப ராகுனுடைய ஆதிக்கத்தை குறைக்கணும்னா நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன? ஃபர்ஸ்ட் நம்மளை யாரு காப்பா, அந்த கலியுகத்தை காப்பதற்கு ஒரு தெய்வம் வரும்னு சொல்லியிருக்கேன். வராகி அம்மன் வழிபாடு வந்து நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு இந்த காலத்தில் உங்களை நினைத்தவை அனைத்தும் நிறைவேறும். சரிங்களா? அதே மாதிரி வராகர், ஏன்னா அவரும் வந்துட்டு வராகரனுடைய அவதாரம் தான், வராகி அம்மனுடைய அவ அதே ஃபேஸ் தான் வராகர். ராகவனுடைய இப்போ உங்களுக்கு ராகு தசை உங்களுக்கு பிரச்சனை பண்ணுது, இல்ல ராகுனுடைய ஆஹ் கிரகம் நின்று வழி நடத்துது, அது மாதிரி ராகுனால ஏற்படக்கூடிய பிரச்சனை, இப்போ வந்து பில்லி சூனியம் அது மாதிரி பிரச்சனைகள், அது மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், விற்கணும்னு நினைக்கிறேன், பட் அது மாதிரி நடக்கலை அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து செவ்வாய்க்கிழமை நாள்ல நீங்க ஆரம்பிக்கணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பக்கத்துல உங்களுக்கு பழமையான பெருமாள் கோவில் எங்க இருக்குன்னு பாருங்க. சரிங்களா? பழமையான பெருமாள் கோவிலா இருக்கணும். சரிங்களா? அங்க மண், நம்மளுடைய தலை விருஷம் பக்கத்துல இருந்து மண் ஒரு கைப்பிடியை எடுத்துட்டு மஞ்சள் நிற துணியில, சரிங்களா, இல்லைன்னா சிவப்பு துணி, ரெண்டே ரெண்டு தான் நீங்க யூஸ் பண்ணணும். அதில் வந்து கட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வச்சிருங்க. செவ்வாய்க்கிழமை தான் ஆரம்பிக்கணும். செவ்வாய்க்கிழமைக்கு பத்து மணில இருந்து பத்து நாற்பத்தி எட்டு வரைக்கும். சரிங்களா? அந்த டைம்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். டெய்லி பத்து டு பத்து நாற்பத்தெட்டு டைமிங் மனசுல வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த அந்த எடுத்துட்டு வந்துட்டு நம்மளுடைய பூஜை ரூம்ல வச்சுட்டு ஒரு நெய்வேத்தியம், உங்களால என்ன முடியுதோ கல்கண்டோ ஏதோ என்ன இருக்கோ திராட்சை எதுனாலும் சரி, மனசார நம்ம என்ன படைக்கிறோமோ அதே போதும் கடவுளுக்கு. நீங்க நெய்வேத்தியம் வச்சுட்டு இது மாதிரி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், வராகரம் வந்து வராகர் போ படம் கிடைச்சுன்னா வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? வராகர் படம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அது அவர் முன்னாடி இந்த மண்ணை வச்சு மனசார ப்ரே ப்ரே பண்ணுங்க. சரிங்களா? ப்ரே பண்ண பண்ண என்னாகும், தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு அந்த மனசு அந்த ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னா அதனுடைய பாதிப்புகள் நீங்கும். அது மாதிரி வீடு வாங்கணும், இல்லை வீட்டை விற்கணும்னு நினைக்கிறேன், ஒரு இடம் இருக்கு, அந்த இடம் வந்து சேல்ஸ் ஆகாமல் இருக்கு, அதை வந்து சேல்ஸ் ஆகணும்னு நினைக்கிறேன், என்ன வேணுமோ அதில் மனசுல நினைச்சிட்டு ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சீ சீக்கிரம் வந்து அதை நடத்தி கொடுக்கும். அது வந்து என்ன, வராக நமகே, வராகர் நமகே, அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சுவாக சொல்லிருங்க. வராகர் மே சொல்லி நீங்க சொல்லிட்டு வாங்க. பண்ண பண்ண உங்களுக்கு தே அந்த விஷயம் நடந்த பின்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னம்னா அந்த மண்ணை எடுத்து வீட்டில் வீட்டில் வந்து செடி வளர்த்துறீங்கன்னா அந்த மண்ணோட மண்ணா நீங்க அதை வந்து நீங்க போட்டுடலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்க வந்து அந்த மண்ணை வந்து நீங்க வச்சுட்டு வந்தா நல்லா இருக்கும். இப்போ வீடு கட்டுறீங்க, வீடு சேல் ஆகுது, வீடு கட்டுறோம், இடம் ஒன்று ஒரு இடத்த வச்சு இன்னொரு இடத்த சே வாங்குறீங்கன்னா அந்த இடத்துல அந்த மண்ணை கொண்டு போய் போட்டுடலாம். சரிங்களா? இப்படி பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் எதிர்வினையான பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து தீரும். அதே மாதிரி தொழில் முடக்கம் இருக்கு, தொழில் முடக்கம் வந்து தீரணும் அப்படின்னா நம்மளுடைய சாஸ்திர பந்தம் நம்மளது நீங்க இருக்கும். சரிங்களா? சாஸ்திர பந்தம் அதை வந்து நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு தொழில் முடக்கம் வந்து சரியாகும். பண வரவை அதிகரிக்கணும் அப்படின்னம்னா சேட் பிளானட் பிளான்ட் இருக்கும், சேட். சரிங்களா? அந்த பிளான்ட்டை வந்துட்டு நீங்க அந்த செடியை வந்து வாங்கி வளர்த்திட்டு வந்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு பணம் வரவை வந்து உங்களுக்கு அதிகரிச்சு கொடுக்கும். நிறைய சங்கடங்கள் இருக்கு, நிறைய எனக்கு பிரச்சனைகள் இருக்கு, கல்யாண தடையா இருந்தாலும் சரி, வருமான தடையா இருந்தாலும் சங்கடங்கள், மனசு வந்து சங்கடங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்னம்னா நீங்க ஈரோட்டு பக்கத்துல பூந்துறை போற வழியில, சரிங்களா, கரும்பாறைன்னு ஒரு ஊர் இருக்கு. சரிங்களா? ஈரோடு பக்கம் தான், அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கரும்பாறை, ஈரோடு இருந்து பூந்துறை போற வழியில கரும்பாறைன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் இருக்கிறார். அந்த விநாயகர் பேரே வந்துட்டு சங்கடகர அவதார விநாயகர்னு பேரு. என்ன சிறப்பு அப்படின்னா அவருடைய ச- விநாயகருடைய முப்பத்தி மூணாவது அவதாரமா இங்க வந்து இருக்கிறார். என்னன்னா விநாயகரனுடைய மடியில பார்வதி தேவி தவம் செய்யற மாதிரி இங்க இருப்பாங்க. அந்த அளவு இங்க போய் நீங்க என்ன விஷயங்கள் ஒரு ஆறு வாரம் நீங்க வந்து தொடர்ந்து போனீங்க, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க போறீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களும் தீரும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அந்த அளவு வந்து பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இங்க பக்கத்துல இருக்கு. அதே மாதிரி கல்யாணம் உங்களுக்கு வந்து தடை இருக்கு, பொருளாதார பிரச்சனைகள் இருக்கு, கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு இருக்காங்க, சேரணும் அப்படின்னாலும் நம்மளுடைய ஈரோட்ல இருந்து கொடுமுடி போற வழியில இருக்கக்கூடிய காங்கேயம்பாளையத்துல இருக்கக்கூடிய நட்டாத்தீஸ்வரர் வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னம்னாலும் உங்களுக்கு அந்த திருமண தடை, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் தடைபடுறது அனைத்தையுமே வந்து நீக்கும்.
சரிங்களா? அதே இது மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம தாந்திரிகம் பரிகாரங்கள் பற்றி நம்ம பார்த்துட்டே வரலாம். அப்கமிங் கிளாஸஸ்லையும் நம்ம பார்க்கலாம். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த குருநாதர் மணியன்ராஜ் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். கதிரண்ணாக்கும் thank you. என்னுடைய number Aishwarya Manjula Devi, Erode, eight zero seven two eight four one six five one, eight zero seven two eight four one six five one. Thank you.
வாழ்க்கையில் எளிமையாக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான தாந்திரிக முறைகளையும் வழிபாடுகளையும் சிறப்பாக எடுத்துரைத்த நமது ஐஸ்வர்ய மஞ்சுளாதேவி அவர்களுக்கு இன்றைய தலைமையாக வீட்டிருக்கக்கூடிய நம் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய சிவசக்தி அம்மா அவர்கள் இப்பொழுது நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.